வணக்கம் சார்.
வணக்கம் Stephen.
Income tax return file பண்றதுக்கு செப்டம்பர் ஃபிஃப்டீன்த் தான் லாஸ்ட் டேட்டா சொல்லியிருக்கிறாங்க. இப்போ லாஸ்ட் மொமெண்ட்ல நம்ம ஃபைல் பண்றது அப்படின்றது ஓகேவா இருக்குமா, இல்லை அதுக்கு முன்னாடியே நம்ம ஃபைல் பண்ணணுமா? என்ன procedure?
Sir, last ten year data எடுத்து பார்த்தீங்கன்னாக்க கடைசி மூணு நாள்ல மட்டும்தான் நாற்பது பர்சன்ட் ஆஃப் the people வந்து இன்கம் டேக்ஸ் ரிட்டர்ன்ஸே ஃபைல் பண்றாங்க. அப்படின்னு பார்த்தீங்கன்னா செப்டம்பர் மாதம் பதிமூணாம் தேதி, பதினாலாம் தேதி, பதினஞ்சாம் தேதி அன்னைக்கு தான் வந்து எல்லாரும் வந்து அடிச்சு பிடிச்சி லாஸ்ட் மினிட்ல ஒரு ரஷ்ல போய் ஃபைல் பண்றாங்க. முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரம் ஃபைல் பண்றது நல்லது சார்.
இன்னைக்கு வந்து ஆகஸ்ட் டுவெண்ட்டி ஃபிஃப்த், இன்னைக்கே ஃபைல் பண்றதுல இருக்கக்கூடிய அட்வான்டேஜஸ் என்ன
ரொம்ப ரொம்ப அட்வான்டேஜ் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, எல்லாருமே வந்து இப்போ வந்து ஜென்ரலாக நியூ டேக்ஸ் ரெஜிம்க்கு தான் எல்லாரும் போயிட்டு இருக்காங்க. யாருமே ஓல்ட் டேக்ஸ் ரெஜிமுக்கு போறது கிடையாது. இந்த நியூ டேக்ஸ் ரெஜிம் போறவங்க எல்லாரும் என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க, ஒன்லி சேலரி இன்கம் மட்டும் தான் ஜென்ரலா வந்து டேக்ஸ் ஃபைல் பண்ணிருப்பாங்க. இப்போ அவங்க கிட்ட வந்து ஃபிக்ஸட் டெபாசிட்ஸ் இருக்கும், அவங்க கிட்ட வந்து எஸ்பி இன்ட்ரெஸ்ட் இருக்கும். இந்த ஓல்டு டேக்ஸ் ரெஜிம்ல பண்ணா ஒரு பத்தாயிரம் ரூபாய் வரைக்கும் முன்னாடி வந்து டேக்ஸ் எக்ஸெப்ஷன் கொடுத்தாங்க. இப்போ இந்த நியூ டேக்ஸ் ரெஜிம்ல ஒவ்வொரு ரூபாய், அதாவது நீங்க கிடைக்கிறதே உங்களுக்கு ரெண்டே முக்கால் பர்சன்ட் மூணு பர்சன்ட் தான் எஸ்பில வருது. எஃப்டில அஞ்சு பர்சன்டோ ஆறு பர்சன்ட் ஏழு பர்சன்ட் மேல போறது கிடையாது, டிபெண்டிங் அப்பான் the duration. அந்த மாதிரி போகும்போது ஒவ்வொரு ருபி ஆஃப் இதுக்கும் வந்து நீங்க மார்ஜினல் ரேட் ஆஃப் டேக்ஸ் கட்டணும். ஸோ நீங்க கேட்ட கேள்வி என்னன்னா, இன்னைக்கு டேட் வந்து ஆகஸ்ட் டுவெண்ட்டி ஃபிஃப்த், இப்பவே கட்டினா என்ன அட்வான்டேஜ்னா பெரிய அட்வான்டேஜ். என்ன அட்வான்டேஜ் அப்படின்னு கேட்டீங்கன்னாக்க, ஒவ்வொரு மாசமும் இந்த டிலேடா நீங்க வந்து ஆக்சுவலா வந்து இன்ட்ரெஸ்ட் நீங்க டாக்ஸே கட்டியிருக்க மாட்டீங்க. நீங்க ஆகஸ்ட் முப்பத்தி ஒண்ணுக்கு முன்னாடி நீங்க ஃபைல் பண்ணீங்கன்னா ரெண்டு கிளாஸ்ல வந்து நீங்க ஆக்சுவலா இன்ட்ரெஸ்ட் அண்ட் பெனால்ட்டி வந்து அரசாங்கத்துக்கு கட்டணும். அது என்ன செக்ஷன் கேட்டீங்கன்னா two thirty four B and two thirty four சின்னு சொல்லிட்டு. ஸோ அதனால நீங்க நியூ டேக்ஸ் ரெஜிம்ல பண்றீங்க, உங்களுக்கு ஃபிக்ஸட் டெபாசிட்ல இன்கம் இருக்கு, அதே மாதிரி உங்களுக்கு வந்து சேவிங்ஸ் பேங்க்ல இன்ட்ரெஸ்ட் இருக்கு, அதே மாதிரி இன்கம் ஃப்ரம் ஹவுஸ் ப்ராப்பர்ட்டி இருக்கு, நீங்க அதை வந்து உங்க எம்ப்ளாயர் கிட்ட கொடுக்கல, இப்ப டைரக்டா பண்ணலாம் நீங்க நினைச்சீங்கன்னா தயவு செஞ்சு ஆகஸ்ட் முப்பத்தி ஒண்ணுக்கு முன்னாடி ஃபைல் பண்ணீங்கன்னா உங்களுக்கு எக்ஸ்ட்ரா ஒரு ஒன் மந்த்துக்குள்ள ஒரு ஒன் பர்சன்ட் இன்ட்ரெஸ்டாவது உங்களால சேவ் பண்ண முடியும். இதை பாக்குற நேயர்கள்லாம் வந்து நெக்ஸ்ட் ஒரு இந்த சண்டேக்குள்ள ஃபைல் பண்ணாங்கன்னா இந்த ஒரு பெரிய அட்வான்டேஜ் இருக்கு.
சார்? இப்போ இன்கம் டேக்ஸ் போர்ட்டல் போய் நம்ம வந்து இன்கம் டேக்ஸ் ரிட்டர்ன் ஃபைல் பண்ண முடியும். இருந்தாலும் இன்னைக்கு வந்து ஆன்லைன்ல பார்த்தோம்னா நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கு. டேக்ஸ் பட்டி, அப்போ ஜியோ வந்து இருபத்தி நாலு ரூபாய்க்கு நாங்களே இன்கம் டேக்ஸ் ஃபைல் பண்ணி கொடுத்துறோன்றாங்க. அப்புறம் கிளியர் டேக்ஸ், இந்த மாதிரி நிறைய பிளாட்ஃபார்ம்ஸ் இருக்கு. இப்போ இந்த பிளாட்ஃபார்ம்ஸ்ல போய் நம்ம ஃபைல் பண்றதுல இருக்கக்கூடிய அட்வான்டேஜஸ் என்ன? இந்த பிளாட்ஃபார்ம்ஸை நம்ம நம்பி பண்ணலாமா?
கண்டிப்பாக நிறைய அட்வான்டேஜ் இருக்கு. என்ன அட்வான்டேஜ் இருக்குன்னா, இன்னைக்கு எல்லாமே வந்து ஆண்ட்ராய்டு ஃபோன் யூஸ் பண்றோம், ஆனா ஐபோன் தான் யூஸ் பண்றோம். இப்போ இந்த கிளியர் டேக்ஸ் மாதிரி உள்ளதெல்லாம் நீங்க என்ன பண்ணலாம்னா, you can also download. இப்போ இந்த டேக்ஸ் பட்டி நீங்க சொல்றீங்க, இந்த ஜியோ டுவெண்ட்டி ஃபோர் ருபீஸ் சொல்றீங்கன்னா என்ன பண்ணுவீங்கன்னா டக்குன்னு ஒரு இடத்த டவுன்லோட் பண்ணிட்டு ஒரு ஆப் வழியா நீங்க பண்றீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா அந்த ஆப்ல வந்து நிறைய பர்மிஷன்ஸ்லாம் கேட்கும். பர்மிஷன்ஸ் என்னென்னலாம் கேட்கும், உங்களோட எஸ்எம்எஸ்லாம் நான் படிச்சு பார்க்கலாமான்னு கேட்கும் ஒரு இது. அதே மாதிரி உங்களோட வாய்ஸ் கூட நாங்க வந்து பண்ணலாமான்னு கேட்கும். இன்னொன்னு உங்களோட கேலண்டர் மீட்டிங்லாம் பார்க்க முடியுமா, உங்களுடைய கேலரியை போய் நான் ஆக்சஸ் பண்ண முடியுமான்னு கேட்கும். நீங்க எல்லாத்துக்கும் எஸ் எஸ் எஸ்ன்னு கொடுத்து நீங்க டவுன்லோட் பண்ணிட்டீங்கன்னா வெறும் இருபத்தி நாலு ரூபா கொடுத்து சேவ் பண்றேன்னு சொல்லி உள்ள போவீங்களே தவிர உங்களுடைய மொத்த டேட்டா ஹிஸ்டரியும் வந்து இந்த மாதிரி ஒரு போர்ட்டல் கொடுக்குறீங்க. அப்ப இதெல்லாம் யார் தான் யூஸ் பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னாக்க, என்னுடைய மொத்த வருமானமே வரு ஆண்டு வருமானமே ஒரு மூணு லட்ச ரூபா நாலு லட்ச ரூபா இருக்குன்னு வச்சுக்கோங்க. நான் வந்து மூணு லட்சத்துக்கு மேல போனாலே டேக்ஸ் ஃபைல் பண்ணிடுங்கன்னு சொல்லுவேன். நில் ரிட்டர்ன் இருந்தாலும் ஃபைல் பண்ணுங்கன்னு சொல்லுவாங்க. ஏன் இந்த மாதிரி நில் ரிட்டர்ன்லாம் ஃபைல் பண்ணா என்ன அட்வான்டேஜ்னு நீங்க கேட்பீங்க. அடுத்த கொஸ்டின், இப்போ நான் வந்து சிங்கப்பூர் போகணும், மலேசியா போகணும், இல்ல துபாய்க்கு போகணும்னா உங்களோட last two year income tax return கொண்டு வான்னு கேட்போம். ஒரு ஹோம் லோனுக்கு நான் அப்ளை பண்றேன், ஒரு பதினஞ்சு லட்சத்துக்கு ஹோம் லோன் அப்ளை பண்றேன் அப்படின்னா சார் உங்களோட last two year I T R returns கொண்டு வான்னு சொல்லுவோம். அன்னைக்கு உட்காந்து எல்லாத்தையும் சப்மிட் பண்ண முடியும். அந்தந்த டைம்ல சப்மிட் பண்ணாதான் பண்ண முடியும். இந்த மாதிரி லோ இன்கம் குரூப்ல இருக்கிறவங்க அதே மாதிரி காசு சேவ் பண்ணணும், எனக்கு வந்து அந்த அளவுக்குலாம் இல்லை, நான் வந்து என்னுடைய பர்சனல் டேட்டாலாம் எனக்கு போனாலும் கொஞ்சம் பரவாயில்ல அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லாம் இப்போ இந்த ஜியோ வந்து இருபத்தி நாலு ரூபாய்க்கு ஒரு ஸ்கீம் கொண்டு வந்திருக்காங்க, டாக்ஸ் படின்னு கொண்டு வந்திருக்காங்க, கிளியர் டாக்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இந்த மாதிரி உள்ளவங்க எல்லாம் அவங்க பண்ணிக்கலாம். ஆனா உங்ககிட்ட வந்து கொஞ்சம் சென்சிட்டிவான டேட்டா இருக்கு. சென்சிட்டிவான டேட்டானா என்ன, நீங்க ஒரு பத்து லட்சத்துக்கு மேல சம்பாதிக்கிறீங்க, ஒரு பதினஞ்சு லட்சத்துக்கு மேல நீங்க சம்பாதிக்கிறீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதிரி ஒரு ஆப்ஸை அவாய்ட் பண்றது நல்லது. ஏன்னா இந்த ப்ராசஸ் நீங்க என்ன பண்றீங்கன்னா, ஒரு நீங்க இன்கம் டேக்ஸ் போர்ட்டலுக்கு உள்ள போயிட்டீங்க, அவங்க கிட்ட யூசர் ஐடி பாஸ்வேர்டு கொடுத்துட்டீங்க அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா நீங்க ஒண்ணுமே சொல்லலைன்னா கூட பரவாயில்ல, உங்களோட பிக்சட் டெபாசிட்ஸ்லாம் எங்கெங்கெல்லாம் போட்டு வச்சிருக்கீங்க, எஸ்பி அக்கௌண்ட் நீங்க எங்கெங்கெல்லாம் ஓப்பன் பண்ணி வச்சிருக்கீங்க, டிமேட் அக்கௌண்ட் எங்கெங்கெல்லாம் வாங்கி வச்சிருக்கீங்க, போன வருஷத்துல என்னென்ன ஷேர்லாம் வித்தீங்க வாங்குனீங்க, என்னென்ன மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் வாங்குனீங்க வித்தீங்க, இதுக்கப்புறம் பிசினஸ் இன்கம் இருக்கா, இது எல்லா விஷயமும் சேவிங்ஸ் பேங்க் இன்ட்ரெஸ்ட்ல இருந்து பிக்சட் டெபாசிட்ல இருந்து போஸ்ட் ஆஃபீஸ்ல இருந்து இந்த ஏஐஎஸ் டிஐஎஸ்ன்னு சொல்லுவோம், இது எல்லா டேட்டாவும் கிளியர் டாக்ஸுக்கும் கிடைச்சிரும், ஜியோ டுவெண்ட்டி ஃபோருக்கும் கிடைச்சிரும், இவங்களுக்கும் கிடைச்சிரும். ஸோ அதனால இந்த மாதிரி இன்ஃபர்மேஷன் எல்லாருக்கும் கொடுக்கணும்னு நீங்க முடிவு பண்ணிட்டீங்கன்னா டெஃபினட்டா யூஸ் பண்ணுங்க. இல்ல
இது கொஞ்சம் பயமுறுத்துற மாதிரி இல்லையா சார்? இப்போ நீங்கள் வந்து ஒரு மெசேஜ் ரீட் பண்ணுறதுக்கு அலோவ் பண்ணுறதுனாலயோ இல்லை வந்து வாய்ஸ் காலை வந்து அலோவ் பண்ணுறதுனாலயோ உங்களுடைய ஒட்டுமொத்த டேட்டாவும் அந்த ஆப்ஸ் வந்து இல்லை அந்த பிளாட்ஃபார்ம்ஸ் வந்து திருடிடுவாங்க அப்படின்ற மாதிரி இல்லை இருக்கு நீங்கள் சொல்றது.
ஸோ திருடிடுவாங்க அப்படிங்கறது வந்து நான் சொல்லல, திருடிடுவாங்கிறத காட்டிலும் இன்கேஸ் அந்த ஒரு காம்ப்ரமைஸ் எங்கேயாவது போயிடுச்சு, டேட்டா செக்யூரிட்டி டேட்டா பிரீச் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா அது உங்க கையிலையும் கிடையாது, என் கையிலையும் கிடையாது.
இல்லை, அப்படி பார்த்தா நம்ம வந்து மொபைலில் எந்த ஆப்ஸுமே பயன்படுத்த முடியாது.
ஆ
எல்லா ஆப்ஸுக்கும் நம்ம வந்து அலோவ் பண்ணுறோம்.
ஸோ அதனால இதையும் எக்ஸ்ட்ரானா இதுல இன்கம் டேக்ஸ் பொறுத்தளவுக்கு நான் income tax user I D password கொடுத்தா உங்களுக்கு இவ்வளவு எக்ஸ்ட்ரா இன்ஃபர்மேஷன் நீங்க கொடுக்குறீங்க. இப்போ நீங்க ஜென்ரலா வந்து ஒரு கேமரா ஆப் யூஸ் பண்றீங்கன்னா அந்த கேமரா ரிலேட்டட் மட்டும் தான் நீங்க யூஸ் பண்ணுவீங்க. ஒரு கேமுக்காக யூஸ் பண்றீங்கன்னா அந்த கேம் ரிலேட்டட் அவங்களுக்கு இன்கம் இன்கம் டேக்ஸோட இது தெரியாது அவங்களுக்கு. மேபி அவங்களுக்கு எஸ்எம்எஸ் வேணா நீங்க கொடுத்துருப்பீங்க. ஆனா இங்க வந்து நீங்க income tax user I D and password நீங்க கொடுத்தீங்கன்னா இதை ப்ரிவென்ட் பண்றதுக்கு ரெண்டு மூணு ஆப்ஷன் இருக்கு. இப்போ இதை நீங்க ப்ரிவென்ட் பண்ணணும், கம்ப்ளீட்டா ப்ரிவென்ட் பண்ணணும்னா டூ ஃபேக்டர் அத்தன்டிகேஷன் ஒன்று சொல்றாங்க. இந்த டூ ஃபேக்டர் அத்தன்டிகேஷன் நீங்க என்ன பண்ணலாம்னா அதை எனேபிள் பண்ணி விட்டீங்கன்னா எவ்ரி டைம் நீங்க இன்கம் டேக்ஸ் சைட்டுக்கு உள்ள போறீங்கன்னா ஒவ்வொரு தடவையும் ஆதார் லிங்க்டு பாஸ்வேர்டு கேட்கும்.
So Aadhaar linked O T P password வந்ததுன்னா that is slightly better. இப்போ நான் என்ஆர்ஐயா இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா, நான் என்ஆர்ஐக்கு எனக்கு வந்து இப்போ நான் ஏர்டெல்ல வந்து நான் ஒரு ஒன் இயர் பிளான் எடுத்துட்டு போனா கூட எனக்கு எஸ்எம்எஸ் கூட வராது. ஈவன் நான் இப்போ வந்து நான் சிங்கப்பூர்ல இருக்கேன், துபாயில இருக்கேன்னாக்க, ஏன்னா வந்து உங்களுக்கு வந்து ஆதார் பேஸ்ட் ஓடிபி நான் எனேபிள் பண்ணிட்டேன் அப்படின்னா சிஸ்டம்குள்ளேயே லாகின் பண்ண முடியாது. ஸோ அதனால என்ஆர்ஐயா இருக்கீங்க, நீங்க வந்து ஒரு ஹை இன்கம் ஏர்னரா இருக்கீங்கன்னா கொஞ்சம் கால்குலேட் பண்ணிட்டு இதுல என்னென்ன இருக்குன்னு. இல்லைன்னா பாஸ்வேர்டும் பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிளாலாம் பாஸ்வேர்டு வச்சுக்கூடாது. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் எனக்கு ஒரு தெரிஞ்சவங்க கிட்ட பண்றீங்கன்னா அது வேற விஷயம், தெரியாதவங்க கிட்ட பண்றீங்கன்னா உங்களுடைய பாஸ்வேர்டும் வந்து ரொம்ப சிம்பிளா இல்லாம ஒரு காம்ப்ளிகேட்டடா ஒரு பாஸ்வேர்டு வச்சுக்கினா நல்லது.
சார், இப்போ டுவெண்ட்டி ஃபோர் ருபீஸ்க்கு வந்து ஜியோ வந்து இன்கம் டேக்ஸ் ரிட்டர்ன் ஃபைல் பண்ணி தரோம்னு சொல்கிறாங்க இல்லையா? இப்போ வந்து இது யாருக்கு வந்து உகந்தது? இப்போ நான் வந்து ஒரு ஒரு டுவெண்ட்டி லேக்ஸ் வந்து பர் ஆனம் வந்து சேலரி வாங்குறேன். இப்போ நான் போய் வந்து ஜியோ பிளாட்ஃபார்மை யூஸ் பண்ணி டுவெண்ட்டி ஃபோர் ருபீஸ்க்கு நான் இன்கம் டேக்ஸ் ரிட்டர்ன் ஃபைல் பண்ணுறேன் அப்படின்னா எனக்கு அது லாபமாக இருக்குமா இல்லை எப்படி?
நான் ஜென்ரலா ஒரு டுவெண்ட்டி லேக்ஸ்லாம் நான் வாங்குறேன் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட் இன்ஸ்டிடியூட் தான், சிஏ இன்ஸ்டிடியூட்ல வந்து இதுக்கு வந்து ஃபீஸ்லாம் வந்து கொடுத்துருக்காங்க. யார் வேணா போய் கூகுளில் சர்ச் பண்ணி பார்க்கலாம். C A fees for filing income tax return P D F அப்படின்னு போட்டீங்கன்னா சிஏ இன்ஸ்டிடியூட் என்ன பண்ணிருக்காங்கன்னா டியர் ஏ, டியர் பி, டியர் சின்னு மூணு டியரா பிரிச்சுட்டாங்க. டியர் ஏன்னா என்னது? பாம்பே மாதிரியான ஒரு சிட்டிஸ். டியர் பினா என்ன? சென்னை மாதிரியான ஒரு சிட்டி. டியர் சினா என்ன? திருச்சி, கோயம்புத்தூர் அந்த மாதிரி, மதுரை அந்த மாதிரி உள்ளவங்களுக்கு சிட்டிஸ். அப்படி பாத்தீங்கன்னா அவங்க என்ன சொல்றாங்கன்னா ஒரு சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட் வழியா நீங்க ஃபைல் பண்ணணும்னா இந்த டியர் சி சிட்டியில இருக்கிறவங்க நாலாயிரம் ரூபாய் கட்டினா போதும்னு சார்ட்டர்ட் அக்கௌண்ட் இன்ஸ்டிடியூட் ஒரு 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 ஃபிளையர் போட்டிருக்காங்க. அதோட லிங்க் வேணாலும் நம்ம அனுப்பலாம். இந்த இதுல வந்து போட்டுக்கலாம், வேணா யாராவது பார்க்கணும்னா அது பார்த்துக்கலாம். ஸோ நான் வந்து என்ன சொல்றேன்னா, நீங்க என்கிட்ட கேட்டது இருபது லட்ச ரூபா கேட்குறீங்க. ஒருத்தர் இருபது லட்ச ரூபா ஒருத்தர் சம்பாதிக்கிறாருன்னா எனக்கு என்ன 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 பொறுத்தளவுக்கு என்னோட பர்சனல் ஒப்பீனியன் கேட்டீங்கன்னா ஒரு நாலாயிரம் ரூபாய் கொடுத்து கண்டிப்பாக வந்து ஒரு சார்ட்டர்ட் அக்கௌண்டன்டோட ப்ரொஃபஷனல் ஹெல்ப் எடுத்து நிறைய பண்றது இருக்கு. ஏன்னா இதுல வந்து நாலு விதமான தவறுகள்லாம் பண்ணுவாங்க.
நாலு விதமான தவறுகள்னா என்னென்ன தவறுகள் பண்ணுவாங்க?
ஜென்ரலா வந்து ஃபோர் டைப்ஸ் ஆஃப் மிஸ்டேக்ஸ் வந்து பண்ணுவாங்க சார். ஃபர்ஸ்ட் அந்த மிஸ்டேக்ஸ்லாம் எப்படி அவாய்ட் பண்ணணுன்றதையும் முதல்ல சொல்லி கொடுத்துறேன். என்ன பண்ணுவாங்கன்னா, இப்போ நான் வந்து இன்கம் டேக்ஸ் ரிட்டர்ன் ஃபைல் பண்றேன் அப்படின்னா லாஸ்ட் இயர் இருந்த என்னோட வருமானம் என்ன, இந்த வருஷம் இருக்கிற என்னுடைய வருமானம் என்ன அப்படின்னு பார்ப்பேன். Previous year versus current year. இப்படி பார்க்கும்போது என்ன ஆயிடும்னா, ஒரு சமயம் நான் ஏதாவது லாஸ்ட் இயர்ல டிக்ளேர் பண்ணியிருக்கேன், இந்த வருஷம் டிக்ளேர் பண்ணாம இருந்தா எனக்கு அது ட்ரிகர் ஆகி கரெக்டா பண்ணிடுவாங்க. இது இந்த மாதிரி பண்ணாக்க பாதி தவற உங்களால அவாய்ட் பண்ண முடியும். ரெண்டாவது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்டான இது வந்து என்னன்னா, இன்கம் டேக்ஸ் கம்ப்யூட் பண்ண உடனே பே பண்றதுக்கு முன்னாடி ரெண்டு விஷயம் பண்ணுவேன். ஒன்னு வந்து என்னன்னா, டிடிஎஸ்லாம் கரெக்டா டவுன்லோட் பண்ணதெல்லாம் போர்ட்டல்ல ஒழுங்கா வந்திருக்கா. இப்போ எங்க போனாலும் நமக்கு சேலரி பிடிக்கிறாங்க, சேலரி கொடுக்குறாங்கன்னா டிடிஎஸ் பிடிச்சிட்டு தான் நமக்கு சேலரி கொடுப்பாங்க. இப்போ ஒரு இடத்துல கமிஷன் வருது அப்படின்னா அந்த கமிஷன் வரதுக்கு முன்னாடி, இப்போ இன்சூரன்ஸ் கமிஷன் வருதுன்னா இன்சூரன்ஸ் கமிஷன்ல பிடிச்சிட்டு தான் கொடுப்பாங்க. ஸோ இந்த டிடிஎஸ்லாம் ஒழுங்கா வந்திருக்கா அப்படின்றது பார்ப்பேன். இதெல்லாம் வந்ததுக்கு அப்புறம் ரொம்ப இம்பார்ட்டண்டா வந்து என்ன பார்ப்பேன்னா, நியூ டேக்ஸ் ரெஜிம் பெட்டரா ஓல்டு டேக்ஸ் ரெஜிம் பெட்டரான்னு பார்ப்பேன். ஏன்னா ஓல்டு டேக்ஸ் ரெஜிம் வந்து எப்போ பெட்டரா இருக்கும்னா, அட்லீஸ்ட் ஒரு ஃபைவ் லேக் ருபீஸ் வந்து நீங்க வந்து வேரியஸ் இடத்துல நீங்க இன்வெஸ்ட் பண்ணிருக்கீங்க. அந்த ஃபைவ் லேக்ஸ்ல வந்து ஒரு செல்ஃப் ஆக்குபைடு ப்ராப்பர்ட்டியா இருக்கலாம், அதுக்கு ஒரு ரெண்டு லட்சம் கட்டியிருக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா, ஃபார் எக்ஸாம்பிள் பிபிஎஃப்க்கு ஒரு ஒன்றரை லட்ச ரூபா கட்டிருக்கலாம், இல்லைன்னா ஸ்கூல் ஃபீஸ் கட்டியிருக்கலாம். அதுக்கப்புறம் செக்ஷன் எயிட்டி டில மெடிக்கலுக்காக நீங்க வந்து என்ன பண்ணிருப்பீங்க, அப்பா அம்மாவோட மெடிக்கல் எமர்ஜென்சி அந்த மாதிரி ஏதாவது பண்ணிருக்கலாம். ஏன் என்பிஎஸ் சொல்றோம், நேஷனல் பென்ஷன் ஸ்கீம், அதுல நீங்க ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் போட்டிருக்கலாம். இந்த மாதிரிலாம் வந்து போட்டு கிட்டத்தட்ட உங்களோட டிடக்ஷன்ஸ் வந்து ஒரு ஃபைவ் லேக்ஸை கிராஸ் ஆகுதுன்னா நிறைய பேருக்கு ஓல்ட் டேக்ஸ் ரெஜிம் தான் பெட்டர். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து நான் என்ன சொன்னதுனாக்க, போன வருஷம் பிளஸ் இந்த வருஷம். இப்போ நான் சொன்னது வந்து என்னன்னா old tax regime versus new tax regime, இதை பார்க்கணும். ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா ஏஐஎஸ் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அந்த ஏஐஎஸ்ல இருக்கிற எல்லா காம்பனண்ட்டும், அது லாங் டேர்ம் கேபிட்டல் கெயினா இருக்கட்டும், ஷார்ட் டேர்ம் கேபிட்டல் கெயினா இருக்கட்டும், ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் வந்து என்னன்னா, நீங்க போன வருஷம் நீங்க வந்து ஒரு ரீஃபண்ட் வாங்கியிருந்தீங்கன்னு வச்சுக்கலாம். இன்கம் டேக்ஸ்ல ரீஃபண்ட் வாங்கிட்டீங்க. ரீஃபண்ட் வாங்கும் போது என்ன ஆகும்னா, அதுல ஒரு சின்னதா என்ன பண்ணுவாங்கன்னா இன்ட்ரெஸ்ட் அப்படின்னு சொல்லி ஒரு காம்பனண்ட்ல ஒரு இரநூறு ரூபா கொடுத்துருவான். நீங்க அந்த இரநூறு ரூபாய் இந்த வருஷம் இன்கமா நீங்க போடலன்னா, ரீஃபண்டை நீங்க இன்கமா காட்டணுங்கிற அவசியம் கிடையாது. ஆனா அந்த கொடுத்த ரீஃபண்டுக்கு ஒரு இரநூறு ரூபாய் இன்ட்ரெஸ்ட் கொடுக்குறான் பாத்தீங்களா, நீங்க அது போடாம போட்டீங்கன்னா திருப்பி உங்களுக்கு நோட்டீஸ் வரும். ஸோ அதனால நான் வந்து மூணாவது ப்ராக்டிஸ் வந்து என்ன சொல்லுவேன்னா, இந்த ஏஐஎஸ் வர்சஸ் நீங்க கம்ப்யூட் பண்ண இன்கம் கரெக்டா இருக்கான்னு பார்க்கணும். முடிஞ்ச அளவுக்கு அதை எக்ஸாக்டா மேட்ச் பண்ணுங்க, இல்லைன்னா கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணுங்க. நாலாவது பண்ணக்கூடிய ஒரு பெரிய மிஸ்டேக், ரொம்ப காமனான மிஸ்டேக் வந்து என்னன்னாக்க, எல்லாரும் போய் ஏஐஎஸ்ல ஆன் டைம்ல ரிப்போர்ட் பண்றது கிடையாது. இப்போ இந்தியா இந்தியாவை பொறுத்த அளவுக்கு ஒரு seven hundred companies dividend paying company எழுநூறு கம்பெனி இருக்குன்னு வச்சுக்கோங்க சார். இப்போ ஒரு டிசிஎஸ் இருக்கு, இந்துஸ்தான் யூனிலிவர் இருக்கு, ஹெச்டிஎஃப்சி இருக்கு, ரிலையன்ஸ் இருக்குன்னா அவங்கெல்லாம் டிவிடன் பே பண்ணா அடுத்த நாளே கொண்டு போய் இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட்ல கொடுத்துருவாங்க, ஃபைல கொடுத்துருவாங்க. இந்த இந்த மாதிரி இவங்களுக்குலாம் நான் டிவிடன் கொடுத்தேன், அஞ்சு ரூபா கொடுத்தேன், ஐம்பது ரூபா கொடுத்தேன், ஆயிரம் ரூபா கொடுத்தேன்னு கொடுத்துருவாங்க. ஆனா இந்த கடைசியா இந்த சின்ன சின்ன கம்பெனிஸ் இருக்கு பாத்தீங்களா, அவங்களாம் என்ன பண்ணுவாங்கன்னா லாஸ்ட் டேட்ல, நமக்கு எப்படி செப்டம்பர் பிப்டீன்த் லாஸ்ட் டேட்டோ அந்த மாதிரி அவங்களுக்கும் ஒரு லாஸ்ட் டேட் இருக்கு ஃபைல் பண்றதுக்கு, ஜூலை தேர்ட்டி ஃபர்ஸ்ட்னு வச்சுங்களேன். அந்த மாதிரி இருக்கும்போது அவங்க லேட்டா கொடுத்தாங்கன்னா நமக்கு என்ன ஆகும்னா, நீங்க கரெக்டா ஏஎஸ் மட்டும் மேட்ச் பண்ணி போட்டிருப்பீங்க, அதுக்கப்புறம் இவன் போய் எக்ஸ்ட்ராவா ஃபைல் பண்ணி உங்களுக்கு ஒரு இரநூறுவா முந்நூறுரூவா உங்களுக்கு வந்ததுன்னா அதுக்கு நோட்டீஸ் வரும். ஸோ அதனால இந்த மாதிரி தவறுகள், மேஜரா பண்ணக்கூடிய தவறுகள் வந்து நாலு விதமான கம்பேரிசன் பண்ணிடணும். Last year versus current year அதை பண்ணணும், new tax regime versus old tax regime அது பண்ணணும், ஏஎஸ் வர்சஸ் இந்த நான் கம்ப்யூட் பண்ணது கரெக்டா இருக்கான்னு பார்க்கணும். ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். நான் ஏதாவது மிஸ் பண்ணியிருக்கேனான்னு சொல்லிட்டு பேங்க் ஸ்டேட்மெண்ட் செக் பண்ணணும்.
இப்போ என்ஆர்ஐ பொறுத்தவரையில இன்கம் டேக்ஸ் ரிட்டர்ன் வந்து அவங்க ஃபைல் பண்றது அப்படின்றது மேண்டேட்ரியா, இல்லை ஒருவேளை வந்து அவங்க ஃபைல் பண்ணாம விட்டுட்டாங்க அப்படின்னா அதுக்கு என்ன ஆப்ஷன் இருக்கு?
ஒரு seventy to seventy five percent of the N R I என்ன நினைக்கிறாங்கன்னாக்க, நமக்கு இந்தியாவில் வருமானமே கிடையாது, அப்படியே போனாலுமே ஏதோ ஒரு வீட்டு வாடகை வருது, ஒரு ஃபிக்ஸட் டெபாசிட் போட்டிருக்கோம், ஒரு என்ஆர்ஓ நான் ரெசிடென்ட் ஆர்டினரி அக்கௌண்ட்ல ஒரு சேவிங்ஸ் பேங்க்ல இருக்கு, நமக்கு ஒரு டிடிஎஸ் வந்து அஞ்சாயிரம் பிடிச்சிருக்கான், பத்தாயிரம் பிடிச்சிருக்கான், நான் டேக்ஸ் ரிட்டர்ன் ஃபைல் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் seventy percent of the N R Is வந்து பண்ணிட்டு இருக்காங்க. இது தவறு. ஏன் தவறு அப்படின்னு கேட்டீங்கன்னாக்க, உங்களுக்கு டிடிஎஸ் பிடிச்சிட்டாங்கன்னு சொல்லி சொன்னாலே you are eligible to claim back and file பண்ணாதான் உங்களுக்கு கொடுப்பாங்க.
அதாவது நீங்க கட்டாம விட்டீங்கன்னா உங்களுக்கு அவங்களே நோட்டீஸ் அனுப்புவாங்க. நீங்க எக்ஸ்ட்ரா கட்டினா அவங்க திருப்பி கொடுக்கணும்ல, அவங்க ஆட்டோமேட்டிக்கா திருப்பி கொடுக்க மாட்டாங்க. நீங்க ஃபைல் பண்ணா மட்டும் தான் பண்ணுவாங்க. ஸோ அதனால எல்லா என்ஆர்ஐஸும் நான் ஜென்ரலா சொல்றது வந்து என்னன்னா, நீங்க உங்களோட இன்கம் டேக்ஸ் போர்ட்டலில் லாகின் பண்ணி ஃபர்ஸ்ட் நீங்க பார்க்க வேண்டியது ஃபார்ம் டுவெண்ட்டி சிக்ஸ் ஏஎஸ் அப்படின்னு ஒன்று இருக்கு. அந்த டுவெண்ட்டி சிக்ஸ் ஏஎஸ் பார்த்துட்டீங்கன்னா எந்தெந்த பேங்க் எல்லாம் வந்து டிடெக்ட் பண்ணிருக்காங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிடும். ஹெச்டிஎஃப்சி பேங்க் வந்து கொடுத்ததுக்கு இவ்வளவு டிடெக்ட் பண்ணிருக்காங்க, ஐசிஐசிஐ பேங்க் இவ்வளவு டிடெக்ட் பண்ணிருக்காங்க, கனரா பேங்க் இவ்வளவு டிடெக்ட் பண்ணிருக்காங்க, எஸ்பிஐ டிடெக்ட் பண்ணிருக்காங்கன்னு பாருங்க. உங்களுடைய டிடக்ஷன் வந்து இப்போ ஒரு ரீசெண்டா வந்து பாத்தீங்கன்னா ஒருத்தருக்கு பதினஞ்சாயிரம் ரூபாய் டிடெக்ட் பண்ணிருக்காங்க. ஃபிஃப்டீன் தௌசண்ட் ருபீஸ் டிடெக்ட் பண்ணாங்கன்னா நீங்க ஆக்சுவலா ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் நீங்க ஆடிட்டர்கிட்ட கொடுத்தாலும் தப்பே கிடையாது. ஏன்னா நீங்க ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்தீங்கன்னா ரெண்டு விஷயம் நடக்குது. ஒன்னு, கம்ப்ளைண்ட்ஸ் படி நீங்க என்ன நான் ரெசிடென்ட்னு சொல்லி நீங்க ஃபில் பண்ணி கொடுத்துட்றீங்க. ரெண்டாவது, நீங்க போட்ட அந்த பதினஞ்சாயிரம் உங்களுக்கு திரும்பி வந்துடும், என்டையர் பதினஞ்சாயிரமும் திரும்பி வந்துடும். ஸோ அதனால என்ஆர்ஐஸ் கண்டிப்பாக இது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியா யூஸ் பண்ணி செப்டம்பர் பதினஞ்சுக்கு முன்னாடி பண்றது ரொம்ப ரொம்ப நல்லது சார்.
சார், இப்போ சில பேர் வந்து ஆன்லைன் பிளாட்ஃபார்மை நான் யூஸ் பண்ணுறதுக்கு விரும்பலை அப்படின்னு நினைப்பாங்க. சில பேர் வந்து நான் வந்து யார்கிட்டையும் எந்த ஆடிட்டர்ட்டையும் கொடுத்தும் பண்ண விரும்பலை, நானே வந்து பண்ணிக்கிறேன் அப்படின்னு நினச்சி பண்ணக்கூடியவங்களும் இருக்காங்க. ஓன் ரிஸ்கில் இன்கம் டேக்ஸ் ரிட்டர்ன் ஃபைல் பண்ணுறதுல ஏதாவது சிக்கல்கள் இருக்கா, இல்லை வந்து சேலஞ்சுன்னு எது பார்க்குறீங்க?
அதாவது கண்டிப்பா இன்னைக்கு இருக்கிற இன்கம் டேக்ஸ் வெப்சைட் வந்து it is much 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 better than the ten இயர்ஸ்க்கு முன்னாடி இந்த இன்கம் டேக்ஸ் வெப்சைட். ஏன் இந்த ஒரு லாஸ்ட் டென் இயர்ஸ்ல நல்லா வந்திருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இன்ஃபோசிஸ் அப்படிங்கிற ஒரு மென்பொருள் நிறுவனம் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா இந்த டேக்ஸ் ஃபைலிங்கை வந்து சிம்பிளிஃபை பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால வந்து என்கிட்ட அந்த நாலேஜ் இருக்கு. அதாவது ஃபார் எக்ஸாம்பிள் இதுல ஏகப்பட்ட சூட்சமங்கள் இருக்கு. அதாவது வந்து டிடிஎஸ்எம்மோ டிசிஎஸ்எம்மோ அப்புறம் வந்து செக்ஷன் ஒன் நைன்டி ஃபோர் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அதாவது என்னன்னா உங்களுக்கு அந்த ஃபார்ம் எப்படி ஃபில்அப் பண்ணணும் அப்படிங்கிறது தெரிஞ்சதுன்னா, இது எப்படின்னா ஒரு யூஎஸ் விசாக்கு அப்ளை பண்ற மாதிரி வச்சுக்கோங்களேன். ஒரு யூஎஸ் விசாக்கு உங்களுக்கு எப்படி அப்ளை பண்ணணும்னு தெரிஞ்சதுன்னா யார்கிட்டயும் நீங்க கேட்கணுங்கிற அவசியம் கிடையாது. அதே மாதிரி ஒரு கெனடியன் விசா உங்களுக்கு அப்ளை பண்ண தெரியும்னா, இல்லைன்னா அதுக்கே நீங்க வந்து என்ன பண்றீங்கன்னா நூறு டாலர்ல இருந்து நூத்தம்பது பேரும் அப்ளிகேஷன் பண்றதுக்கே நூறுல இருந்து நூத்தம்பது டாலர் வாங்குறாங்க. அதே மாதிரி இந்த இந்த இன்கம் டேக்ஸ் போர்ட்டல் எப்படி ஃபில்அப் பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, என்னை பொறுத்தளவுக்கு ஒரு செவன்டி டு எயிட்டி பர்சன்ட் வந்து ஐடிஆர் ஒன் மட்டும் ஃபைல் பண்ணாலே போதும். இது வந்து அவங்க யூடியூப்ல போயிட்டு சர்ச் பண்ணலாம். என்ன சர்ச் பண்ணலாம்னா how to file I T R one using income tax வெப்சைட்னு search பண்ணாலே கிடைச்சிரும். ஆனா அவங்க எந்த விதமான தவறும் இல்லாம பண்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ அதனால இது வந்து வந்து ரொம்ப கஷ்டமான விஷயம்லாம் கிடையாது. ஒரு ஒரு three four hours five hours அவங்க கஷ்டப்பட்டு பண்ணாங்கன்னா அப்போ அது சொல்லுவாங்க, ஏன் சார் நான் என்னோட ஃபைவ் ஹவர்ஸை போட்டு கஷ்டப்படணும், ஏன்னா நான் வந்து ஒரு லட்ச ரூபா சம்பாதிக்கிறேன்னு வச்சுக்கோங்க. ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு மாசத்துக்கு ஒரு லட்ச ரூபா சம்பாதிக்கிறேன், நூறு மணி நேரம் தான் எஃபெக்டிவா இருக்கேன்னா என்னோட பர் ஹவர் காஸ்ட் பாத்தீங்கன்னாலே ஆயிரம் ரூபாய். நூறு இன்டூ ஆயிரம் போட்டா ஒரு லட்ச ரூபா வருது. அப்ப என்ன சொல்லுவாரு, நான் ஃபைவ் ஹவர்ஸ் போட்டு ஐயாயிரம் ரூபா கொடுத்து பண்றதுக்கு ஏன் நான் வந்து I can why I cannot have ஒரு ப்ரொஃபஷனல் ஹெல்ப் எடுத்து பண்ணக்கூடாதுன்னு பண்ணலாம் சார்.
இப்போ ஜூலை தேர்ட்டி ஃபர்ஸ்ட் அப்படின்றது இன்கம் டேக்ஸ் ரிட்டர்ன் ஃபைல் பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட்டாக யூஸ்வலாக இருக்கும். இந்த டைம் வந்து செப்டம்பர் ஃபிஃப்டீன்த் வரையும் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. இப்போ நிறைய சேலரிட் எம்ப்ளாயிஸ் வந்து உங்களுக்கு அவங்க ப்ரேயராகவே வந்து இன்கம் டேக்ஸ் ரிட்டர்ன் ஃபைல் பண்ணியிருப்பாங்க. ஜூலை தேர்ட்டி ஃபர்ஸ்ட் இருக்க போதுன்னு நினச்சிட்டு ஜூன் மாதமே ஃபைல் பண்ணவங்களாம் இருப்பாங்க. அவங்களுக்கான ரீஃபண்டுன்றது வந்து எப்போ வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு?
சார், இந்த தடவை ஏன் இந்த மாதிரி டிலே ஆச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னாக்க, இப்போ வந்து இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட் வந்து உங்ககிட்ட இருந்து நிறைய இன்ஃபர்மேஷன் எக்ஸ்ட்ரா கேட்கறாங்க. ஒரு எக்ஸாம்பிளோட சொல்லிடலாம். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள், நான் இன்சூரன்ஸ் பாலிசிக்காக நான் பணம் கட்டியிருக்கேன் செக்ஷன் எயிட்டி சிலனா, போன வருஷம் வரைக்கும் நீங்க சொல்ற அமௌண்ட் அவங்க அப்படியே எடுத்துக்கிட்டாங்க. இந்த தடவை அப்படி இல்லை. இந்த தடவை அவங்க என்ன கேட்கறாங்கன்னா, எல்ஐசிக்கு கட்டியிருக்கீங்கன்னா எல்ஐசின்னு சொல்லுங்க, ஐசிஐசிஐ ப்ரூடென்ஷியல் கட்டினீங்கன்னா ஐசிஐசிஐ ப்ரூடென்ஷியல் சொல்லுங்க, என்ன பாலிசி நம்பர்னு சொல்லுங்க, என்ன அமௌண்ட்னு பிரேக்கப் கொடுங்கன்னு கேட்கறாங்க. முன்னாடி செக்ஷன் எயிட்டி டில மெடிக்கலுக்குலாம் வந்து என்ன இருந்ததுன்னா, நீங்களே ஒரு அமௌண்ட் போட்டுடலாம், செல்ஃபுக்கு இவ்வளவு கட்டிருக்கேன், பேரண்ட்ஸ்க்கு. இப்போ அப்படி கிடையாது. நீங்க கேருக்கு கட்டிருக்கீங்களா, மணிப்பால் சிக்னா கட்டிருக்கீங்களா, ஐசிஐசிஐ லம்பார்டு கட்டிருக்கீங்களா, என்ன பாலிசி நம்பர், அது யார் பேருக்காக கட்டியிருக்கீங்க, என்ன அமௌண்ட்னு. ஸோ இப்போ என்ன பண்ணிருக்காங்கன்னா, இந்த வருஷத்துல அந்த பர்டிகுலர் ஃபார்மே வந்து கம்ப்ளீட்டா வந்து சேஞ்ச் பண்ணி அடிஷ்னல் இன்ஃபர்மேஷன் வாங்கியிருக்காங்க. இதை ரோல் அவுட் பண்றதுக்கு ரொம்ப டைம் ஆயிடுச்சு, அரசாங்கத்துக்கு டைம் ஆயிடுச்சு. இப்போ நீங்க கேட்ட கேள்வி நான் வந்து ஏற்கனவே ஜூலையிலே நான் ஃபைல் பண்ணிட்டேன். ஆனா இந்த அரசாங்கம் என்ன பண்ணியிருந்தாங்க, இந்த இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட் என்ன பண்ணிருக்காங்கன்னா, ஐடிஆர் ஒன் மட்டும் அது ரொம்ப சிம்பிளான ஃபார்மை அது முன்னாடியே ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ஸோ அதனால இப்போ வந்து முக்கால்வாசி சேலரிட் பீப்புள் எல்லாருமே வந்து ஃபைல் பண்ணிட்டாங்க. ஃபைல் பண்ணதுக்கு அப்புறம் இப்போ போன வாரம் ஒருத்தங்களுக்கு நான் ஃபைல் பண்ண அது மூணே நாள்ல வந்து அவங்களுக்கு வந்து ரீஃபண்ட் வந்துருச்சுன்னு சொல்லி சொல்றாங்க. அதாவது என்னன்னா, அந்த ரீஃபண்ட் அமௌண்ட் வந்து ஒரு த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் இருக்கு, ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் தான் இருக்கு, அதுவும் வந்து அந்த அமௌண்ட்ல தான் வரணும் அப்படின்னா குவிக்கா ப்ராசஸ் ஆயிடுது. இல்ல நான் வந்து ஒரு சேலரிடு எம்ப்ளாயி, என்கிட்ட வந்து ஒரு நான் என்ன பண்ணிருக்கேன்னாக்கா, ஃபார் எக்ஸாம்பிள் நான் சொந்த வீடு வச்சிருக்கேன். அந்த சொந்த வீடு வச்சிருந்தனால செல்ஃப் ஆக்குபைட் ப்ராப்பர்ட்டின்னு ஒரு ரெண்டு லட்சம் கிளைம் பண்ணிருக்கேன். அதுக்கப்புறம் நான் வந்து ஃபார் எக்ஸாம்பிள் என் குழந்தைய படிக்க வைக்கிறதுக்கு நான் ஒரு ஒன்றரை லட்ச ரூபா கட்டியிருக்கேன். அந்த மாதிரி நான் வந்து ஓல்ட் டேக்ஸ் ரெஜிம்ல நிறைய டிடக்ஷனோட கிளைம் பண்ணி எனக்கு ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு மேல ரீஃபண்ட் வர வேண்டியதா இருந்ததுன்னா, நீங்க ஜூலைல சப்மிட் பண்ணியிருந்தாலும் எனக்கு தெரிஞ்சு it will take time, it could be September or October, அப்பதான் வந்து ப்ராசஸ் ஆகும். ஏன்னா உங்களுடைய குவான்டம் ஆஃப் ரீஃபண்ட் அமௌண்ட் வந்து ஜாஸ்தியா இருக்கிறதுனால.
இந்த டைம் வந்து ஸ்க்ரூட்டினிட்டியை கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க, அதிகப்படுத்தியிருக்காங்க அப்படின்றது சொல்றீங்க இல்லையா?
கண்டிப்பாக. அதாவது அவங்க என்ன கேட்கறாங்கன்னா, நிறைய விதமான இன்ஃபர்மேஷன்ஸ் கேட்கறாங்க. எல்லா இன்ஃபர்மேஷனும் அவங்க கிராஸ் செக் பண்றாங்க. ரொம்ப இம்பார்ட்டண்டா ஒரு சமயம் ஒரு சிலர்லாம் வந்து இன்னும் டிடிஎஸ் ஆம்பிட்டுக்குள்ளே வரல. இந்த பியர் டு பியர் லெண்டிங்லாம் சொல்லி சொல்றோம், அந்த மாதிரி உள்ளவங்க எல்லாம் இன்னும் இந்த ஆம்பிட்லேயே வரல. ஸோ அந்த மாதிரிலாம் வரும்போது அவங்க ஒரு ஒன் இயர் கழிச்சு கொடுக்குறாங்க, டூ இயர்ஸ் கழிச்சு கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா அதெல்லாம் வந்து இன்னும் ரொம்ப இம்பாக்ட்ஃபுல்லா இருக்கும். அதனால வந்து என்ன ஆகும்னா, ஒரு கேஸ் எடுத்து ஸ்க்ரூட்டனி பண்ணி வரதுக்கான வாய்ப்புகள்லாம் நிறைய இருக்கு.
எப்போ கொடுத்தாலும் வட்டியோட கொடுப்பாங்க.
ஆமா, வாங்கினா ஹண்ட்ரட் பர்சன்ட் கிளைம் பண்ணுவாங்க. அதான் நீங்க அந்த வருஷத்துலயே நீங்க டிக்ளேர் பண்ணீங்கன்னா thirty five percent thirty thirty five percent கட்டினா போதும். இன்கம் ஃப்ரம் அதர் சோர்சஸ் இருக்கு. அதுல வந்து இப்ப நீங்க வந்து ஒரு இன்ட்ரெஸ்ட் வருது அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னாக்க, ஜென்ரலா உங்களுடைய என்ன மார்ஜினல் ரேட் ஆஃப் டேக்ஸ் ஒரு முப்பது பர்சன்ட் இருக்குன்னா அதோட கட்டிட்டு போயிடுவீங்க. நீங்க ஏதாவது ஹைட் பண்ணிட்டு அவங்க கண்டுபிடிக்கிறாங்க, டூ இயர்ஸ் கழிச்சு கண்டுபிடிக்கிறாங்க, த்ரீ இயர்ஸ் கழிச்சு கண்டுபிடிக்கிறாங்கன்னாக்க என்டையர் ஹண்ட்ரட் பர்சன்ட் ஆஃப் இன்கமும் கட்ட சொல்லுவாங்க. பிளஸ் இன்னொரு தடவை பெனால்ட்டி வேற கட்டுன்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால வந்து you may end up paying two hundred percent also.
I think பார்த்த வியூவர்ஸ்க்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நான் நம்புறேன் சார். Thank you.
நன்றி, வணக்கம்.